சிங்கம்புணரி அருகே வரலாற்று சிறப்புமிக்க ஆண்ட பரம்பு மலையான பிரான்மலையில் செல்லும் செல்லும்போது முல்லைக்கு தேரிந்தலும் படி அரிசி அளப்பு வைபவமும் வெகு விமரிசையாக நடைபெற்றது சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே வரலாற்று சிறப்புமிக்க ஆண்ட பரம்பு மலையான பிரான்மலை திரு கொடுங்குன்றநாதர் கோவிலில் வேட்டைக்கு செல்லும்போது முல்லைக்கு தேரிந்தலும் படி அரிசி அளப்பு வைபவமும் வெகு விமரிசையாக நடைபெற்றது பாரி மன்னனின் இந்த நிகழ்வை நினைவு கூறும் விதமாக பிரான்மலை திருக்கொடுங்குன்றநாதர் கோவில் மூன்று அடுக்கு நிலையில் உள்ளது ஆகாயம் மத்திபம் பாதாளம் என்ற மூன்று நிலைகளில் சிவபெருமான் காட்சியளிக்கிறார் பாதாளத்தில் திரு கொடுங்குன்றநாதர் நாயகி அம்மன் மத்திபத்தில் வடுக பைரவர் ஆகாயத்தில் மங்கை பாகர் தேனம்மை ஆகியோர் காட்சி தருகின்றனர் னர் இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவிலின் சித்திரை திருவிழா கடந்த மே ஒன்றில் குடியேற்றத்துடன் விமரிசையாக துவங்கியது திருவிழாவின் ஏழாம் நாள் இன்று முல்லைக்கு தேரிந்தல் நிகழ்வு நடைபெற்றது யானை முன்னே செல்ல வேட்டைக்கு புறப்பட்டான் அப்போது குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் மல தூவி வழியனுப்பி வைத்தார் வேட்டைக்கு சென்று திரும்பும் போது கோயில் வாசல் முன் தேரை நிறுத்தி தேரின் மீது முல்லைக்குடியினை குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் படரவிட்டார் வேட்டைக்கு சென்று திரும்பியதும் கிராம மக்களுக்கு படி அரிசி அளவு வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது